வணக்கம், apj அருள். அன்பர்களே, இன்றைய நல்ல விசாரம் வள்ளலாரும் அறிவியலும். நியூட்டனின் மூன்றாவது விதி விசைகள் ஜோடிகளாக நிகழ்கிறது. இரு விசைகளும் அளவில் சமமாக உள்ளது. திசையில் எதிர் திசையில் இருக்கும். இரண்டு விசைகளும் ஒரே வகை, வெவ்வேறு பொருளின் மீது செயல்படுகிறது. இப்பொழுது நாம் வள்ளலாரின் கடவுள் கொள்கையை பார்ப்போம். கடவுளின் அருளை பெற்றுத்தரும் ஒரே சாதனம் இரக்கம். இரக்கத்தின் செயல்கள் இங்கும் ஜோடிகளாக உள்ளன. ஆம், இரக்கம் இதன் பொருள் யாதெனில், புறத்தில் எல்லா உயிரிடத்து தயவும் அகத்தில் ஆண்டவரிடத்தில் அன்பும். இது சுத்த சன்மார்க்கத்தின் வழிபாட்டு கொள்கையாக உள்ளது. அன்பர்களே, வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கத்தில் வழிபாடு விதியில் இரு செயல்களை எதிர் திசையில் காண முடிகிறது. அதாவது, நாம் புறத்தில் எந்த அளவுக்கு மற்ற உயிர்களிடம் தயவு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமது அகத்தில் இறைவனின் அருள் நமக்கு கிடைக்கிறது, கிடைக்கும். அல்லது அந்த அளவுக்கு ஆண்டவரிடத்தில் நாம் அன்பு செலுத்துவதற்கு ஆண்டவரினுடைய உண்மை நிலை நமக்கு தெரிய வரும். என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம் என்கிறார் வள்ளலார். வள்ளலாரும் அறிவியலும் ஒன்று இன்று கண்டோம். நன்றி, வணக்கம். பணிவுடன் apj அருள்.